ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் 13/2/2026. இனிமையான குழந்தைகளே, இங்கு உங்களுடைய அனைத்தும் குப்தமாக இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு ஆடம்பரமும் செய்யக்கூடாது. தன்னுடைய புதிய ராஜ்யத்தின் போதையில் இருக்க வேண்டும். 5 விகாரங்களை விடுவதற்கான முயற்சி நீங்கள் இப்போது செய்கிறீர்கள். இந்த விகாரங்கள்தான் அனைவரையும் கீழானவர்களாக ஆக்கியிருக்கிறது. இந்த நேரத்தில் அனைத்து தெய்வீக தர்மம் மற்றும் கர்மமும் கீழானதாக இருக்கின்றது. தந்தைதான் ஸ்ரீமத் கொடுத்து சிரேஷ்ட தர்மம் மற்றும் சிரேஷ்ட தெய்வீக காரியத்தை ஸ்தாபனை செய்கின்றார். நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்து தந்தையின் நினைவின் மூலம் விகாரங்களின் மீது வெற்றி அடைகிறீர்கள். படிப்பின் மூலம் தனக்குத்தானே ராஜ்ய திலகம் கொடுத்து கொள்கிறீர்கள். அனைவரும் எல்லையற்ற குழந்தைகளாக இருக்கின்றீர்கள். ஒவ்வொரு மனிதனும் அதர்மமான சீச்சி காரியங்கள் தான் செய்கின்றனர். புத்திக்கு முற்றிலும் பூட்டு போடப்பட்டிருக்கிறது. நாளுக்கு நாள் தீமைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. எந்த அளவிற்கு மனிதர்கள் தமோ பிரதானமாக ஆகிறார்களோ அந்த அளவிற்கு தீமைகள் ஏற்பட்டே ஆக வேண்டும். பரம்பிதாவை சர்வ வியாபி என்று கூறுவது தவறாக ஆகிவிடுகிறது. ஒருவேளை பரம்பிதா என்று புரிந்து கொண்டால் புத்தி ஒரேடியாக ஜொலிக்க ஆரம்பித்துவிடும். தந்தை சொர்க்கத்தின் ஆஸ்தி கொடுக்கின்றார். அவர்தான் சொர்க்கத்தை ஸ்தாபிக்கும் தந்தையாவார். இப்பொழுது நாம் முக்தி, ஜீவன் முக்தியை எப்படி அடைவது? இது யாருடைய புத்தியிலும் வருவது கிடையாது. ஆத்மா முதலில் சதோ பிரதானமாக புத்திசாலியாக இருந்தது. பிறகு சதோ ரஜோ தமோவிற்கு வருகிறது. புத்தியற்றதாக ஆகிவிட்டது. இப்பொழுது உங்களுக்கு புத்தி கிடைத்துவிட்டது. பக்தியின் ஆதிக்கமும் அதிகமாக இருக்கிறது. பாட்டுக்கள், நடனம், அலங்காரம் என்று. தனது ஆதி சனாதன தர்மத்தை நினைவு செய்யுங்கள். பல பிறவிகளாக நீங்கள் பல வகையான பக்தி செய்து வந்தீர்கள். குரு ஒரே ஒருவர்தான். அவர்தான் அனைவருக்கும் சத்கதி கொடுக்கும் வள்ளல். முக்தி, ஜீவன் முக்தி கொடுக்கின்றார். அவரை நினைக்காமல் யாரும் இருப்பது கிடையாது. தந்தை வந்து புரிய வைக்கின்றார். அனைத்தும் படைப்புகளாகும். படைக்கும் தந்தை நான் ஆவேன் என்கிறார். அனைவருக்கும் சுகம் கொடுப்பவர் அந்த ஒரே ஒரு தந்தை மட்டுமே. சகோதரன் சகோதரனுக்கு ஆஸ்தி கொடுக்க முடியாது. ஆஸ்தி எப்பொழுதும் தந்தையிடம் இருந்துதான் கிடைக்கும். தந்தை கூறுகின்றார், நாடகத்தில் நான் வருவது பதிவாகி இருக்கின்றது. பல தர்மங்களை அழிப்பது, ஒரே தர்மத்தை ஸ்தாபனை செய்வது அல்லது கலியுகத்தை விநாசம் செய்து சத்தியுகத்தை ஸ்தாபனை செய்ய வேண்டியது இருக்கிறது. நான் எனது நேரத்தில் தானாகவே வருகிறேன். அனைத்து குழந்தைகளுக்கும் எவ்வளவு துர்க்கதி ஏற்பட்டு விட்டது என்பதை தந்தை அறிவார். அவர்களுக்கு சத்கதி கிடைக்க வேண்டும். துர்கதியில் இருந்து உயர்ந்த கதி முக்தி, ஜீவன் முக்தியை அடைகிறீர்கள். பாபா நம்மை முழு உலகுக்கும் எஜமானர்களாக ஆக்குகிறார்.
அந்த அதிகாரத்தை யாரும் அபகரிக்க முடியாது. நல்லது. ஓம் சாந்தி.
மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தையான பரமாத்மாவை அன்போடு நினைவு செய்தால் ஆத்மாவில் இருக்கும் 63 ஜென்மங்களின் பாவ கர்மங்கள் அழிந்து போகின்றன. ஓம் சாந்தி.